தானியேலைப் போல் நான் ஜெபிக்கிறேனா? Praise the Lord. நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்று தரியு அரசன் தானியேலிடம் கூறியதை நாம் தானியேல் ஆறு பதினாறில் வாசிக்கிறோம். முப்பது நாட்கள் வரையில் அரசரை தவிர வேறு எந்த தெய்வத்திடமோ மனிதனிடமோ யாதொரு விண்ணப்பமும் செய்கின்ற எந்த மனிதனும் சிங்க குகைக்குள் தள்ளப்படுவான் என்ற அரச சட்டம் இருந்த பொழுதிலும் தானியேல் மிகவும் தைரியமாக அனைவரும் பார்க்கும் வண்ணம் தன் வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தியதை நாம் தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். இதற்காகவே காத்து கொண்டிருந்த அவரது பகைவர்கள் அரசரின் ஆணைப்படி சிங்கத்தின் குகைக்குள் அவரை போட வைத்தனர். அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆம், மிகவும் பசியோடு இருந்த சிங்கங்கள் அவரை ஒன்றும் செய்யவில்லை. அவைகளின் நகைக்கீறல் கூட அவரின் மேல் படவில்லை. ஏன்? அவைகளின் வாய்கள் கட்டப்பட்டிருந்தன. ஆம், தானியேலின் கண்ணுக்கு தெரியாத வானதூதர் அவைகளின் வாய்களை கட்டி போட்டு தானியேலை தப்புவித்தார் எனவும், அதே சிங்கங்கள் தானியேலின் பகைவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் அந்த குகைக்குள் போடப்பட்ட பொழுது அவர்களது எலும்புகளை முதற்கொண்டு நொறுக்கி போட்டதையும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். எதனால்? தானியேல் உலகத்தையும் அரச ஆணையையும் குறித்து அஞ்சாமல் மூன்று வேளையும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் வழக்கமுடையவராய் இருந்தபடியால். இதனால் அவருக்கு கிடைத்தது என்ன? சிங்க குகை. அது தெரிந்திருந்தும் தன் நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை போல் தன் நன்றியறிதலில் உத்தமமாக இருந்ததால் மிகவும் அருமையாக வந்த ஆபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பின் பெரிய உயர்வையும் தம் வாழ்வில் அவர் அடைந்ததை நாம் காண்கிறோம். இவை அனைத்திற்கும் மேலாக சிங்க குகைக்குள் போட ஆணையிட்ட தரிய அரசர் இன்னும் ஒரு ஆணையிட்டதையும் நாம் பார்க்கிறோம். அதாவது அந்த நாடு முழுவதும் ஆண்டவரை, இஸ்ரவேலின் ஆண்டவரை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பது. ஆம் அன்பானவர்களே, யாரின் வாயிலிருந்து இந்த ஆணையும் புகழ்ச்சியும் வருகின்றது என்று பாருங்கள். யார் சிங்க குகையில் தானியேலை போட்டாரோ அவரே சொல்கிறார், இஸ்ரவேலின் தேவன்தான் வாழும் கடவுள் என்று. அது மட்டுமல்லாது அந்த நாட்டு மக்கள் அனைவரும் இஸ்ரவேலின் கடவுளை மட்டும்தான் வழிபட வேண்டும் என்று. Praise God. எப்பேற்பட்ட சாட்சி! வீதி வீதியாக சென்று இஸ்ரவேலின் தேவனை பற்றி அவர் தெருப்பிரசங்கம் பண்ணவில்லை, வீடு வீடாக சென்று நற்செய்தியை அறிவிக்கவில்லை, துண்டு பிரசுரங்களை கொடுக்கவில்லை, மேடை பிரசங்கங்களை செய்யவில்லை. ஆனால் ஒரு நாடே இஸ்ரவேலின் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது. காரணம், தானியேல் என்ற ஒரே ஒரு மனிதனின் நம்பிக்கையுடன் கூடிய நன்றி நவிலும் தனி மனித ஜெபம். ஆம் அன்பானவர்களை, நாம் அநேக நேரங்களில் ஜெபத்தில் வேண்டுதலோடு நின்று விடுகின்றோம். ஆனால் ஒன்றுமே இல்லாத நேரத்திலும், எனக்கு ஒன்றுமே இல்லை என்று இருந்தாலும் என் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிற உயிரை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே என்று அதற்கு நான் நன்றி சொல்கின்றேனா என்று நம்மை நாமே நாம் சோதித்து பார்ப்போம். அன்பானவர்களே, தேவைகள் மட்டும் இருக்கும் பொழுது ஆண்டவரை தேடும் மக்கள்தான் அதிகம். அதனால்தான் நாம் அற்புதங்களை காண முடியவில்லை. தானியேலின் ஜெபம் மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்த காரணமாக இருந்தது. ஜெபிப்பதால் தன் உயிரே போய்விடும் என்ற சூழ்நிலையில் இருந்த பொழுதும் ஆண்டவரோடு பேசுவதை விட்டுவிடக்கூடாது என்ற விசுவாசம், தன்னை விட்டு விலகாத ஆண்டவரை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்ற பக்தி வைராக்கியம். அதனால்தான் நாம் தானியேல் ஒன்பது இருபத்தி மூன்றில் கூட அவர் ஜெபிக்க ஆரம்பித்த உடனேயே ஆண்டவர் கட்டளை கொடுத்து என்னை உன்னிடம் அனுப்பினார், ஏனென்றால் நீ மிகுதியான அன்புக்கு உரியவன் என வானதூதர் சொன்னதை நாம் பார்க்கின்றோம். மேலும் தானியேல் ஆண்டவருக்கு சேவை செய்வதில் கவனமாக இருந்த பொழுதிலும் அரசருக்கும் கடமை தவறாமல் வேலை செய்ததை நாம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் அரசரா ஆண்டவரா என்று வரும்பொழுது உயிரே போனாலும் ஆண்டவர்தான் என்று பறைசாற்றிய தானியேலை எப்படி ஆண்டவரால் கைவிட முடியும்? ஆகவே அன்பானவர்களை, நாமும் தானியேலை போல் தவறாமல் நன்றி ஜெபம் செய்வோம். ஆண்டவர்தான் முக்கியம், பின்தான் உலகம் என்று ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம். ஆபத்திலிருந்து நிச்சயம் தப்புவிக்கப்படுவோம். கர்ச்சிக்கிற சிங்கங்கள் போல் நம்மை வார்த்தைகளால் குதற காத்திருக்கிற மனிதர்களின் வாயை ஆண்டவர் நிச்சயம் கட்டுவார். அதற்கு தேவை நம் நாவில் ஆண்டவரை துதித்து பாடக்கூடிய பாடல்கள். ஜெபம் செய்வோம். ஆபத்து காலத்தில் உன்னை காப்பாற்றுவேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, தேவைகள் பெருகும் நேரத்தில் மட்டுமல்ல, எந்நேரமும் உம்மை தேடுபவர்களாக நாங்கள் காணப்பட கிருபை புரிந்தருளும். ஆமேன்.